السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, ஒரு சுன்னத்தான இபாதத்திலே நாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். இருமனம் இணையும் இத்திருமண நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற நாம் மணமக்களை வாழ்த்தி அவர்களுக்காக பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் இத்தம்பதிகளுக்கு இந்த நாள் இனிய நாள். இந்த நாள் மட்டுமல்ல, எந்த நாளும் அவர்களுக்கு இனிய நாளாக அமைய அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன பிரகாரம் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவருக்கும் திருமணம் என்பது ஒரு திருப்புமுனையாக, மனிதனை முழுமைப்படுத்துவதாக, பார்வைகளை தாழ்த்தக்கூடியதாக, கற்புநெறியோடு வாழக்கூடிய வாழ்க்கையை வழங்கக்கூடியதாக இருக்கிறது. இதனால்தான் இஸ்லாத்திலே துறவரத்திற்கு அனுமதி இல்லை.
துறவரம் செய்து கொள்ள முடியாது. ஏனென்றால் இஸ்லாம் இல்லறத்தையே நல்லறமாக காட்டுகிறது. இல்லற வாழ்க்கையில ஈடுபட வேண்டும். நிக்காஹ் மின் சுன்னத்தி, நிக்காஹ் என்னுடைய வழிமுறை, அது சுன்னா, அதை பின்பற்றி வாழுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறை குர்ஆனிலே நம்மை பார்த்து சொல்கிறான், நாம் அவனை பயந்து வாழ வேண்டும் என்று சொல்கிறான். மனிதர்களே, உங்கள் இறைவனுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவன் உங்கள் யாவரையும் ஒரே ஆத்மாவிலிருந்து படைத்தான். அவரிலிருந்து அவருடைய மனைவியையும் படைத்தான். பின்னர் இவ்விருவரிலிருந்து அநேக ஆண்களையும் பெண்களையும் வெளிப்படுத்தி உலகில் பரவச் செய்தான். ஆகவே அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள். அவனை கொண்டே நீங்கள் ஒருவருக்கொருவர் தத்தமக்குரிய உரிமைகளை கேட்டுக் கொள்கிறீர்கள். மேலும் இரத்த கலப்புடைய உறவினர்களையும் ஆதரியுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் மீது கண்காணிப்பவனாகவே இருக்கின்றான் என்று சூரத்து நிசா பெண்கள் என்ற அத்தியாயத்தின் முதல் வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், மனிதர்களே, நிச்சயமாக நாம் உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்தே படைத்தோம். நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளும் பொருட்டு பின்னர் உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். ஆகவே உங்களில் எவர் மிகவும் பயபக்தி உடையவராக இருக்கின்றாரோ அவர்தாம் அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக மிக்க கண்ணியமானவர். நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிபவன், யாவற்றையும் சூழ்ந்து தெரிந்தவன் என்பதாகவும் அல்லாஹ் கூறுகின்றார். இந்த திருமண உறவின் மூலமாக லிதஸ்குனு இலைஹா, ஆறுதல் பெறுவதற்குரிய, நிம்மதி பெறுவதற்குரிய, மன அமைதி பெறுவதற்குரிய அந்த வழியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருமண உறவின் மூலமாக காட்டுகின்றார். அல்லாஹ் கூறுகின்றான், இது என்னுடைய அத்தாட்சிகளில் உள்ளது. நேற்று வரை மணமகன் யாரோ மணமகள் யாரோ, ஆனால் இன்று அவர்களுக்கிடையே ஏற்படும் இணைப்பு, பிணைப்பு, அந்த பந்தம் எல்லா சொந்தங்களை விட ஒருவருடைய துக்கங்களிலே மற்றவர் பங்கு கொள்ளக்கூடிய விதத்திலே, ஒருவருடைய சந்தோஷத்திலே மற்றவர் பங்கு கொள்ளக்கூடிய விதத்திலே இந்த திருமண உறவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி தந்திருப்பதோடு எவரிடத்திலும் இல்லாத உவப்பும் கிருபையும் மவத்தத்தம் ரஹ்மா, அந்த அளவுக்கு மஹப்பத்தையும் கிருபையையும் பாசத்தையும் இந்த தம்பதிகளுக்கிடையே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தியிருக்கின்றார். இல்லற வாழ்க்கையை இஸ்லாம் சொன்ன பிரகாரம் நல்லற வாழ்க்கையாக வாழ்ந்தால் அதிலே அவர்களுக்கு மன மகிழ்ச்சி மட்டுமல்ல, மன அமைதி மட்டுமல்ல, நிறைவான வாழ்க்கை அந்த வாழ்க்கையாக இருக்கும். இஸ்லாத்தை விட்டுவிட்டு இஸ்லாம் அல்லாதவைகளை தம் மீது இழுத்து போட்டுக்கொண்டு அதை திருமண உறவாக ஆக்கிக் கொண்டு அந்த வாழ்க்கையை வாழும்போதுதான் பிரச்சனைகள் வருகிறது, நெருக்கடிகள் ஏற்படுகிறது, பலவிதமான சங்கடங்கள் துன்பங்கள் ஏற்படுகிறது. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த பிரகாரம் இந்த திருமணத்தை நாம் இந்த திருமணத்தை முடித்து வாழ்ந்தால் அந்த திருமணத்திற்குரிய பலாபலனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தே தீருவார். வல் முஃமினூன வல் முஃமினாத் பஅதுஹும் அவ்லியாஉ பஅத். மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும் ஒருவருக்கு ஒருவர் உற்ற துணைவர்கள். யஅமுரூன பில் மஅரூஃபி வ யன்ஹவுன அனில் முன்கர் வ யுகீமூன ஸலாத்த வ யூதூன ஸகாத். அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள், தொழுகையை நிலைநிறுத்துவார்கள், ஜகாத்தையும் கொடுத்து வருவார்கள், அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய ரசூலுக்கும் வழிபடுவார்கள். உலாயிக சயர்ஹமுஹுமுல்லாஹ் இன்னல்லாஹ அஸீஸுன் ஹகீம். இத்தகையவர்களுக்கு, இத்தகைய தம்பதிகளுக்கு அல்லாஹ் அதி சீக்கிரத்திலேயே அருள் வளத்தை தன்னுடைய ஆசியை வழங்குவான். நிச்சயமாக அல்லாஹ் சகல ஞானங்களும் நிறைந்தவனாக இருக்கின்றான். وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ومساكن طيبة في جنات عدن ورضوان من الله أكبر ذلك هو الفوز العظيم. மூமினான ஆண்களுக்கும் மூமினான பெண்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை வாக்களித்திருக்கின்றார், அதை தயார் செய்து வைத்திருக்கின்றார். அதிலே உன்னதமான மாளிகைகள் அவர்களுக்கு இருக்கிறது. அதன் கீழே சதா நீரருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும். வரிதுவானும் மினல்லாஹி அக்பர். அல்லாஹ்வுடைய திருப்தி மிகப்பெரியது, அதுதான் மிகப்பெரியது. அல்லாஹ்வுடைய திருப்திக்கொப்ப இந்த உலக வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். ذَلِكَ ஹுவல் ஃபௌசுல் அலீம். இது மகத்தான பாக்கியமாக சிறப்பு மிக்கதாக இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆகவே மணமக்கள் மார்க்க அடிப்படையிலே தங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கின்றார்கள். மணமகன் மகர் கொடுத்து திருமணம் முடிக்கின்றார். நீங்கள் மணமுடிக்கும் மணப்பெண்களுக்கு மணக்கொடை மகரை தாராளமாக மனமுவந்து சந்தோஷமாக கொடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றார். ஒரு இரும்பு மோதிரத்தையாவது நீ மகராக கொடுத்து திருமணம் முடித்துக் கொள், திருமணம் முடிக்காமல் இருக்கக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இரும்பு மோதிரமும் இல்லை என்ற போது உன்னிடம் சில குர்ஆன் வசனங்கள் மனப்பாடமாக இருக்கிறதா, அதை அந்த பெண்ணுக்கு கற்றுக் கொடுப்பதை மகராக்கி நான் திருமணம் முடித்து வைக்கிறேன் என்று அவ்வளவு எளிமையாகவும் திருமணம் இல்லாமல் இருக்கக்கூடாது. திருமண வாழ்க்கை என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கி இருக்கின்ற நிஅமத். அதிலே நிறைய நமக்கு சுகங்கள் இருக்கின்றது, நிறைய அமைதி இருக்கிறது, நிம்மதி இருக்கிறது. அந்த வாழ்க்கையை அனைவரும் வாழ்ந்தே ஆக வேண்டும். ஏற்கனவே திருமணம் முடித்தவர்களாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் இந்த தம்பதிகளாக இருந்தாலும் சரி, இனி திருமணம் முடிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹுடைய மார்க்கத்திற்கொப்ப இந்த திருமண உறவை நாம் ஏற்படுத்திக் கொள்ளும் போது சாலிஹான பிள்ளைகளை அல்லாஹ் தருவான். அரியாபுரத்திலிருந்து அருள் வளங்களை நல்குவான். நீங்கள் வாழ்வாங்கு வாழ்ந்து வசதியாக வாழ்ந்த இம்மை மறுமை வெற்றிகளை நன்மையாக செம்மையாக வெற்றியாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு மணமக்களை வாழ்த்துவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தன சுருக்கமாக சொல்லி தந்த துவா, பாரக் அல்லாஹு லக, அல்லாஹ் உங்கள் இருவருக்கும் பரக்கத் செய்வானாக. பரக்கத் என்பது நிறைவானதல்ல, குறைவான பொருளிலே நிறைவான பலன். அரியாபுரத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கக்கூடிய அருள் வளம் அது நம்முடைய கைகளிலே, உடல் உறுப்புகளிலே, கால்களிலே, சிந்தனைகளிலே, இதயங்களிலே, என்னென்ன நம்ம பார்வையிலே அத்தனையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் செய்வானாக. பாரக அலை, உங்களுக்காக எதையெல்லாம் அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறானோ, உங்களுக்காக நீங்கள் வாழ்வதற்காக வாழ்வாதாரங்களை உண்ணக்கூடிய உணவு, உடுத்தக்கூடிய உடை, பருகக்கூடிய நீர், படுக்கக்கூடிய படுக்கை, இப்படி உங்களுக்காக அல்லாஹ் வழங்கவிருக்கின்ற பிள்ளை செல்வங்கள் எல்லாவற்றிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புலன்களுக்கு அப்பாற்பட்ட அருள் வளங்களை பரக்கத்தை செய்வானாக. வஜமா பைனகுமா ஃபீ கைர், நன்மையான காரியங்களிலே, தீமையான காரியங்களில் அல்ல. وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب. நன்மையிலும் பயபக்தியிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் உதவி செய்து கொள்ளுங்கள். பாவத்திலும் பகைமையிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளாதீர்கள். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தண்டிப்பதிலே கடுமையானவன் என்பதாக சொல்கிறான். ஆகவே வஜமா பைனகுமா ஃபீ கைர், நன்மையான காரியங்களிலே அல்லாஹ் உங்கள் இருவரையும் ஒருங்கிணைப்பானாக என்று கேட்டு உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.